பர்கூரில் வருவாய் தீர்வாயம் நிறைவு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பர்கூரில் வருவாய் தீர்வாயம் நிறைவு விழா மற்றும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி தனி துணை ஆட்சியர் தனஞ்சயன், பர்கூர் வட்டாட்சியர் சின்னசாமி ஆகியோர் 62 பயனாளிகளுக்கு பட்டா மாற்றம் 25 பேர், உட்பிரிவு மாற்றம் 9 பேர், திருமண உதவித் தொகை 3 பேர், முதல் பட்டதாரி 7 பேர், குடும்ப அட்டை 20 பேர், மொத்தம் 64 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பர்கூர் தனி வட்டாட்சியர் ரமேஷ், மண்டல துணை வட்டாட்சியர் அல்லா பகஷ் பாஷா, கிருஷ்ணகிரி தலைமை உதவியாளர் சீனிவாசன், வட்ட வழங்கல் அலுவலர் செந்தில், வட்ட துணை ஆய்வாளர் சிவசங்கரன், வருவாய் ஆய்வாளர் குமரேசன், வருவாய் ஆய்வாளர் ரதி உள்பட வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.